ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாண்டியாவை பார்த்தீங்க அப்படின்னா suryakumar yadav வந்து ஓரங்கட்டுறாரு. அவருக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு suryakumar yadav கேப்டன்சி மேலே பெரிய ஒரு விமர்சனத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரசிகர்கள் பலரும் வந்து வச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் இந்திய cricket வீரரான ராபின் உத்தப்பாவும் ஸ்கை செஞ்சது வந்து முட்டாள்தனமான ஒரு முடிவு. இந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்து பெஞ்சில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு வந்து புரிய மாட்டுது. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முடிவு அப்படிங்கிற மாதிரி ராபின் உத்தப்பாவும் வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான ரெண்டாவது T20 போட்டியில் வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருப்பாங்க. இந்த படுதோல்விக்கு வந்து சூரியகுமார் யாதவினுடைய புவர் கேப்டன்சி வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கா அணி 16 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டை வந்து இழந்து 86 ரன்கள் மட்டும் எடுத்து தடுமாறிட்டு வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து சுழல் பந்து வீச்சை எதிர்கொள்ள தான் தென்னாப்பிரிக்க வீரர்கள் வந்து தடுமாறினாங்க. அப்போ அக்சர் பட்டேல் வந்து ஒரு ஓவர் மட்டும் போட்டிருந்தாரு, 2 ரன்களை மட்டும் வந்து விட்டு கொடுத்திருந்தாரு. அப்போ வந்து ரவி பிஷ்னாய்க்கு அடுத்து அக்சர் பட்டேல் தான் வந்து ஓவர் போட்டிருக்கணும். suryakumar yadav இந்த மாதிரி ஒரு டிசிஷனை தான் வந்து எடுத்திருக்கணும். ஆனால் வந்து suryakumar yadav பார்த்தீங்கன்னா சுழல் பந்து வீச்சாளர்கள் வந்து ஓவர் வந்து கொடுக்காம திரும்ப வந்து வேகப்பந்து வீச்சாளர்களை வந்து கொண்டு வந்தார். திரும்ப ஹர்தீப், ஆவேஷ் இவங்களே வந்து பயன்படுத்தினார். இது வந்து தோல்விக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ரவி பிஷ்னோய் 4 ஓவர் போட்டார், வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர் போட்டார். ஆனால் அக்சர் பட்டேலுக்கு இன்னும் 3 ஓவர் பேலன்ஸ் இருக்குது. அப்போ ஒரு ஓவர் வந்து அக்சர் பட்டேல் கிட்ட வந்து கொடுத்து பார்த்துருந்துருக்கலாம். இன்னும் ஒரு ஓவர் வந்து இந்திய வீரர்கள் தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்கள் மேலே ஒரு ப்ரெஷரை போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இந்தியாவுக்கு ஃபேவராக ரிசல்ட் வந்து வந்திருக்கும். அப்போ சூரியகுமார் யாதவனுடைய புவர் கேப்டன்சி தான் வந்து இந்தியா தோத்ததற்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். பேட்டிங்கில் 124 ரன்கள் சேர்த்திருந்தாலுமே கூட வருண் சக்கரவர்த்தியினுடைய அபாரமான ஒரு ஸ்பின் பவுலிங்னால வந்து மேட்ச் வந்து நம்ம பக்கம் வந்து திரும்பிச்சு, மேட்ச் வந்து மாறுச்சு. ஆனால் அந்த ஒரு சமயத்தை வந்து suryakumar yadav வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதை பிடிச்சி அப்படியே கொண்டு போயிருந்தார் அப்படின்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பலரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ராபின் உத்தப்பாவும் வந்து ஏன் வந்து அக்சர் பட்டேலை வந்து பயன்படுத்தலை அப்படின்னு எனக்கு வந்து புரியலை, ரொம்ப ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு சூர்யாவுடைய கேப்டன்சியை பார்க்குறப்ப அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் முதல் 2 போட்டியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரமன்தீப் சிங் வந்து பெஞ்சிலே வந்து உட்காந்துருக்காரு. ரமன்தீப் சிங் இல்லாமல் ஒரு பிளேயிங் லெவனை எப்படி நீங்கள் வந்து செட் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு ராபின் உத்தப்பா வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து KKR அணியில் தொடர்ந்து வந்து சிறப்பான ஒரு பங்களிப்பை ரமன்தீப் சிங் வந்து கொடுத்துட்டு வராரு. அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர், பேட்டிங்கு பவுலிங்கு இது எல்லாத்தையும் தாண்டி நல்லா ஃபீல்டிங் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். அப்படி இருக்கிறப்ப மூணு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் டீமுக்கு வந்து அவருடைய பங்களிப்பை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி IPLல பார்த்தீங்க அப்படின்னா 200க்கு மேலே வந்து ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து அவர் வந்து வச்சிருக்காரு. அப்போ வந்து ஒரு குட்டி பாண்டியாவாக அவர் வந்து இருந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து பாண்டியா வந்து வேகப்பந்து வீசக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர். இந்தியாவில் வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டர் வந்து ரொம்ப கம்மி தான். அப்போ ரமன்தீப் சிங்கை வந்து நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பாண்டியாவாக வருவதற்கான எல்லா தகுதியும் திறமையும் வந்து அவர்கிட்ட வந்திருக்கு. நல்ல ஹைட்டான ஒரு பிளேயருமே வந்து கூட. ஸோ இந்திய அணிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து ஃபியூச்சரில் வந்து ரமன்தீப் சிங் வந்து இருப்பார். ஆனால் அவருக்கான வாய்ப்பை வந்து கொடுக்காம மற்ற பிளேயர்ஸே வச்சு நீங்கள் வந்து பிளேயிங் லெவனை செட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்றுமே புரிய மாட்டுது. நல்ல பிளேயர்ஸை இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து வீணடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ராபின் உத்தப்பாவும் விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.